எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப சுவையான மொறுமொறுப்பான சோமாஸ் தான் பார்க்க போகிறோம். எளிமையான முறையில் ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல சுவையாகவும் மொறுமொறுப்பாகவும் செய்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுப்பாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். சோமாஸ் பண்ணுறதுக்கு அரை கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவில் செஞ்சால் தான் ரொம்ப சுவையாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நல்லா சூடான எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். சுடு தண்ணி சேர்க்கக்கூடாது, பச்சை தண்ணி தான் சேர்க்கணும். சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி சாஃப்டாக பிசையாமல் பூரிக்கு செய்கிற மாதிரி நல்லா டைட்டான மாவாக பிசைஞ்சி நல்லா அடித்து அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாவு நம்ம பிசைகிறதுக்கு அரை மணி நேரமாவது ஆகும். நல்லா அடித்து அடித்து நம்ம பிசைஞ்சோமா நம்மளோட சோமாஸ் வந்து நல்லா மொறுமொறுப்பாக வரும். இந்த அளவுக்கு கையில் ஒட்டாத பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்த பிறகு ஒரு ஈர துணி போட்டு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே ஃபில்லிங் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். சோமாஸ் பண்ணுறதுக்கு ஒன்றரை தேங்காவை திருகி வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வறுக்கிடலாம். தேங்காவில் உள்ள ஈரப்பசை போய் கொப்பரை ஆகணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டு வறுத்து விடலாம். தேங்காய் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கலாம். ரவா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வறுத்துடலாம். சூடுபட ரவா வறுபட்டு வந்தால் மட்டும் போதும். ரவா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதையும் தனியாக எடுத்துக்கலாம். ரவா வறுத்த அதே கடாயிலேயே ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். உள்ளே வைக்கிற பூர்ணெல்லாம் நம்ம சுவைக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதையும் தனியாக எடுத்துடலாம். நாலு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்துட்டு வறுத்தரலாம். எள்ளு வந்து நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எள்ளு வந்து நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலையை சேர்த்து கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். சோமாஸுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு கலந்து வச்சிடலாம். ரவா சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவாவுக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள், வறுத்து வச்ச கருப்பு எள்ளு, அதுக்கப்புறமா வறுத்து வச்ச தேங்காய் கொப்பரை சேர்த்துக்கலாம். மிக்சியில் சேர்த்து ஒன்றும் பாதியுமாக பொடிச்சு வச்சுருந்த பொட்டுக்கடலை நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். அப்போ தான் ஒன்று போல் எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும். பூர்ணம் வைக்கவும் சரியாக இருக்கும். நல்லா கலந்து வச்சிடலாம். சோமாஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஊற வச்சுருந்த மாவு வந்து நல்லா ஊறி வந்துட்டு அந்த மாவுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து சப்பாத்தி போல் திரட்டிடலாம். திரட்டும் போது நல்லா பெரிய அளவாக திரட்டிக்கோங்க. ஏன்னா இதை வந்து நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸ் கொண்டு கட் பண்ண தான் போகிறோம். கட் பண்ணதை மறுபடியும் நல்லா திரட்டிட்டு எந்த அளவுக்கு மெல்லிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக திரட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக வரும். நம்ம த திரட்டி வச்ச மைதா மாவில் ரெடி பண்ணி வச்சுருந்த பூர்ண கலவையை கொஞ்சமாக எடுத்து மூடிடலாம். இந்த மாதிரி கையாலேயே நகத்தை வச்சு இந்த மாதிரி சீல் பண்ணுங்கள். சூப்பராக வரும். கொஞ்சம் கூட பிரிஞ்சு போகவே போகாது. உங்கள்கிட்ட அச்சு இருந்தால் நீங்கள் அச்சில் கூட செஞ்சுக்கோங்க. என்கிட்ட அச்சு இல்லை, அதனால் நான் கையாலே தான் ஷேப் கொடுக்குறேன். அதுக்கப்புறமா ஒரு முள்ளு கரண்டி வச்சு நம்ம இந்த மாதிரி அச்சு கொடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது நம்ம முள்ளு கரண்டியில் உள்ள ஷேப் வந்து இந்த சோமாஸில் அப்படியே ஒட்டி இருக்கும். கடையில் எப்படி வாங்குவோமோ அதே மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்குல்ல. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் ஒரு லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து தாராளமாக இருக்கணும் பலகாரத்துக்கெல்லாம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடாகி வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சோமாஸை உள்ளே சேர்த்துடலாம். ஒரே தான் சேர்க்கக்கூடாது, ஒவ்வொன்றா தான் போட்டு பொரித்து எடுக்கணும். சோமாஸ் ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போடணும். ரெண்டு பக்கமுமே நல்லா திருப்பி போட்டு மொறுமொறுப்பாக வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். நான் ரவாலாம் எதுவுமே சேர்க்கல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக நல்லா மொறுமொறுப்பாக வரும். வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான மொறுமொறுப்பான சோமாஸ் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான சோமாஸை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.